நம் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Selvi Meenatchi Vadivel. என்னுடைய பதிவு எண் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இன்று ஆஞ்சநேயர் பாடல் பாடப்போகிறேன். சர்வ கல்யாண தாதாரம் சர்வாபத் கர்வாரக அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேய நமாம்யகம். அஞ்சனா கர்ப்பசம்பூதம் குமாரம் பிரம்மசாரிசம் துஷ்டக்ரக விநாசாய ஹனுமந்தமுபாஸ்மஹே. நமஸ்து ராமாய லக்ஷ்மாய தேவஸ்யை தஸ்யை ஜனகாத்மஜாயை நமஸ்து ருத்ரேத்ராய மாநிலோபிய நமஸ்து சுந்தராக்க மருத்கணேபியோ. ஸ்ரீராமது மகாதீர ருத்ர வீரிய சமத்புத அஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயுபுத்ரா நமஸ்துதே. சுந்தரவல்லி ஏவ சூழ்கடல் இலங்கை மேல் அந்தமில் வீடு நல்கும் ஆயிழை தன்னைக் கண்டு வந்தவேல் அரக்கர் சந்தி வலைப்பொறி படுத்து மீண்டு நல்லதுவில்லாது நூதன் நம்மையும் அழித்து காப்பான். ஸ்ரீஹனுமான் துணை. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே இராமாயணம் இரண்டெழுத்தினால். அஞ்சனை மைந்தா போற்றி அஞ்சினை வென்றாய் போற்றி செஞ்சின கதிர்பின் சென்று விழுமறை உணர்ந்தாய் போற்றி மஞ்சன மேனி இராமன் மலர்ப்பதம் மறவாய் போற்றி எஞ்சலில் ஊழி எல்லாம் இன்று என் விருப்பாய் போற்றி. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாள் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான். அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவப் புதல்வன் செல்வன் செஞ்சுடர்க் குலந்துதித்த சிலையணி இராமன் தூதன் வஞ்சகர் தமை அடக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சலென்று அருளும் வீரன் அனுமனைப் போற்றுவோமே. ஓம் இராமனுயிர் காத்தவனே போற்றி. ஓம் இராமனை அணைத்தவனே போற்றி. ஓம் இராம ஜெயம் அறிவித்தவனே போற்றி. ஓம் இராமாயண நாயகனே போற்றி. ஓம் இராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ர வடிவனே போற்றி. ஓம் லட்சிய புருஷனே போற்றி. ஓம் லட்சுமணனை காத்தவனே போற்றி. ஓம் லங்கா தகனனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வஜ்ர தேகனே போற்றி. ஓம் வாயு குமாரனே போற்றி. ஓம் வடைமாலை பிரியனே போற்றி.
ஓம் வணங்குவோரின் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணு ஸ்வரூபனே போற்றி. ஓம் விளையாடும் வானவனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வியாசராஜருக்கு அருளியவனே போற்றி. ஓம் வித்தையருள்பவனே போற்றி. ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விருப்பவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி. ஓம் பயம் அறியாதவனே போற்றி. ஓம் பகையை அழிப்பவனே போற்றி. ஓம் பவளமல்லி பிரியனே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பீம சோதரனே போற்றி. ஓம் புலனை வென்றவனே போற்றி. ஓம் புகழ் சேர்ப்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பொட்டிடம் மகிழ்பவனே போற்றி. ஓம் மதிமந்திரியே போற்றி. ஓம் மனோவேகனே போற்றி. ஓம் மாவீரனே போற்றி. ஓம் மாருதியே போற்றி. ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி. ஓம் மனம் கூட்டுவிப்பவனே போற்றி. ஓம் மூல நட்சத்திரனே போற்றி. ஓம் மூப்பில்லாதவனே போற்றி. ஓம் ராமதாசனே போற்றி. ஓம் ராமநாம பிரியனே போற்றி. ஓம் ராமதூதனே போற்றி. ஓம் ராமசோதரனே போற்றி. ஓம் ராம பக்தரை காப்பவனே போற்றி.